அச்சுந்தன்வயல் கிராமத்தில் விநாயகர் சதுர்த்தியை விமர்சையாக கொண்டாடிய கிராம மக்கள் ஆட்டம் பாட்டத்துடன் விநாயகரை ஊர்வலமாக எடுத்து சென்று நீர்நிலைகளில் கரைத்து வழிபாடு. தமிழகத்தில் விநாயகர் சதுர்த்தி இந்துக்கள் அமைப்பு மற்றும் பொதுமக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த நிலையில் ராமநாதபுரம் மாவட்டம் அச்சுந்தன்வயல் கிராமத்தில் கடந்த 10 வருடங்களாகவும் குறிப்பாக தற்போது 3 வருடங்களாக வெகு விமர்சையாக விநாயகர் சிலை பக்தர்களுக்கு 3 நாட்களுக்கு காட்சிக்காக வைக்கப்பட்டு பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து மேளதாளங்கள் முழங்க பட்டாசு வெடித்து ஆட்டம் பாட்டத்துடன் ராமநாதபுரம் முக்கிய வீதிகளில் வீதி உலா வந்து நொச்சி ஊரணியில் விநாயகரை கரைத்து வழிபாடு செய்தனர். தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாட்டினை அச்சுந்தன்வயல் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். பின்னர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய கிராம மக்கள், சிறு வயதில் களிமண்ணில் விநாயகரை வடிவமைத்து விளையாடிக் கொண்டு மகிழ்வோம். தற்போது விநாயகரை 3 நாட்கள் வைத்து திருவிளக்கு பூஜை செய்தும் கலை நிகழ்ச்சிகள், விளையாட்டுப் போட்டிகள் வைத்து நெகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்வோம் என தெரிவித்தனர்.